வணக்கம். இன்னைக்கு நாம பரிசுத்த ஆவியின் ஞான ஸ்நானம்ங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். இது வெறும் ஒரு மத சடங்கு மட்டும் இல்ல, அதுக்கு மேல ரொம்ப ஆழமான ஒரு இறையியல் கருத்து. வாங்க, நம்மகிட்ட இருக்கிற ஆதாரங்களை வச்சு இத பத்தி விரிவா பார்க்கலாம். சரி, இந்த விஷயத்துக்குள்ள ஆழமா போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வியோட ஆரம்பிக்கலாம். ஞான ஸ்நானம் நான் அதுல ஒரே ஒரு வகைதான் இருக்கா? இந்த கேள்வி பார்க்க ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் இதுதான் இந்த முழு உரையாடலுக்குமான கதவை திறக்க போகுது. நாம நினைக்கிறத விட இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. பாருங்க, யோவான் ஸ்நானகர் கொடுத்த ஞான ஸ்நானம் மனந்திரும்புதலுக்கான ஒரு சக்தி வாய்ந்த அடையாளம் தான். ஆனா அது ஒரு ஆரம்ப படி, ஒரு தயாரிப்பு மட்டும்தான். ஆனா பரிசுத்தாவியின் ஞான ஸ்நானம் அப்படி இல்ல. அது ஒரு முழுமையான மாற்றம், ஒரு புது வாழ்க்கையோட தொடக்கம். இது வெறும் சடங்கு இல்ல, இது ஒரு மறுபிறப்பு.
இந்த அற்புதமான பயணத்துல நாம என்னவெல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன லிஸ்ட் இதோ. முதல்ல பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அதுக்கான தீர்வை நோக்கி போக போறோம். இப்படி பார்க்கும்போது இந்த சிக்கலான தலைப்பு நமக்கு இன்னும் தெளிவா புரியும்.
எந்த ஒரு தீர்வோட அருமையையும் முழுசா புரிஞ்சுக்கணும்னா அது தீர்க்க நினைக்கிற பிரச்சனையோட ஆழத்தை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால மனுஷனோட நிலைமை என்ன, நாம நிஜமா எதோட போராடிக்கிட்டு இருக்கோம்னு முதல்ல ஆராய்வோம். நம்ம மூல ஆதாரம் ஒரு விஷயத்தை ரொம்ப கடுமையா சொல்லுது. அதாவது நாம பாவ இயல்புங்கிற ஒரு விஷயத்துல சிக்கியிருக்கோம். சாபத்திற்குட்பட்ட சரீரத்தில் கட்டப்பட்டிருந்தோம். இந்த வார்த்தைகள் நம்மளோட உள்ளார்ந்த போராட்டத்தோட தீவிரத்தை நல்லாவே உணர்த்துது.
இது சும்மா நம்ம மனசு பலவீனமா இருக்கிறதுனால வரது இல்ல, இது மரண சரீரம்னு சொல்லப்படுற ஒரு ஆழமான நிலை. இந்த உள்போராட்டத்தை நம்மளோட சொந்த பலத்தால ஜெயிக்கவே முடியாது. அதை ஜெயிக்கணும்னா வெளியில இருந்து ஒரு சக்தி நமக்கு தேவைப்படுது. மனுஷனோட இந்த போராட்டத்துக்கு நடுவுல ஒரு நம்பிக்கை வெளிச்சம் தெரியுது. அதுதான் இயேசு கிறிஸ்து நமக்கு காட்டிட்டு போன முன்மாதிரி. அவர் எப்படி இந்த நிலையை ஜெயிச்சாருன்னு இப்ப நாம பார்க்கலாம்.
இயேசுவோட ஞானஸ்நானம் ஒரு முக்கியமான திருப்புமுனை. பாருங்க, அவர் தண்ணியில ஞானஸ்நானம் எடுக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல இறங்குறாரு. பிதாவோட குரல் அவரை உறுதிப்படுத்துது. இதுதான் அவர் வனாந்தரத்துல சாத்தானை ஜெயிக்கிறதுக்கு அடித்தளமா இருந்துச்சு.
இங்கதான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். இயேசு தன்னோட தெய்வீக சக்தியால மட்டும் பாவத்தை ஜெயிக்கல. ஒரு மனுஷனா பரிசுத்த ஆவியானவரை சார்ந்துதான் அவர் ஜெயிச்சார். இது நமக்கும் ஒரு வழியை காட்டுது இல்லையா?
சரி, பிரச்சனைய பார்த்துட்டோம், அதுக்கான ஒரு முன்மாதிரியையும் பார்த்துட்டோம். அப்போ இதுக்கு தீர்வு என்ன? அந்த சக்தி வாய்ந்த தீர்வு தான் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம், ஒரு முழுமையான மாற்றம்.
பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, ரோமர் ஆறாவது அதிகாரத்தின்படி இது இயேசுவோட மரணத்தோடையும் உயிர்த்தெழுதலோடையும் நம்மளை இணைக்கிற ஒரு செயல். நம்மளோட பழைய சுபாவம் அடக்கம் செய்யப்பட்டு ஒரு புத்தம் புதிய சுபாவம் உயிரோட எழுப்பப்படுது. இது ஒரு ஆழமான ஆன்மீக மறுபிறப்பு.
இந்த மாற்றத்தோட சாரத்தை இந்த ஒரு வரி எவ்ளோ அழகா சொல்லுது பாருங்க. பரிசுத்த ஆவியானவர் மூலம் பழைய மனிதன் ஒரு புதிய மனிதனாக மீண்டும் பிறக்கிறான். நிஜமாவே இது எவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு கருத்து.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இது எப்படி இருக்கும்? இது வெறும் தியரி தானா? இல்லவே இல்ல. இது நிஜ வாழ்க்கையில என்ன விளைவுகளை ஏற்படுத்துதுன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
இந்த முன்பு மற்றும் பின்பு ஒப்பீட்ட பாருங்க. இது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இது சும்மா நம்ம நடத்தையில வர்ற மாற்றம் இல்ல, நம்ம வாழ்க்கையோட நோக்கமே மாறுது, நம்ம சார்ந்திருக்கிற சக்தியே மாறுது. இது ஒரு அடிப்படையான மாற்றம்.
அப்போ இங்க அசல் மாற்றமே நம்மளோட சக்தியோட மூலம் மாறுறது தான். நம்ம சொந்த பலத்தை சார்ந்து இருக்கிறத விட்டுட்டு மாம்சத்தோட ஆசைகளை ஜெயிக்க பரிசுத்த ஆவியானவரோட சக்தியை சார்ந்து வாழ ஆரம்பிக்கிறோம். இது இன்னும் கடினமா முயற்சி பண்றது இல்ல, ஒரு புதிய சக்தி மூலத்தோட இணையறது.
சரி, இந்த புது வாழ்க்கையெல்லாம் கிடைச்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன? இதோட நோக்கம் என்ன? நாம எதுக்காக இந்த மாற்றத்தை பெறுகிறோம்? வாங்க, இந்த கேள்விகளுக்கான பதில நம்ம கடைசி பகுதியில பார்க்கலாம்.
இங்க முத்திரையிடப்படுதல்னு ஒரு முக்கியமான வார்த்தை வருது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நாம கடவுளோட சொத்துன்னு நம்ம மேல ஒரு அத்தாரிட்டியோட முத்திர குத்தப்படுற மாதிரி. பரிசுத்த ஆவியானவர் அந்த உரிமைக்கான ஒரு கேரண்டி இல்லனா ஒரு அட்வான்ஸ் மாதிரி செயல்படுறார்.
இந்த முத்திரையோட சில பெரிய பொறுப்புகளும் வருது. இது நம்மளோட தனிப்பட்ட அனுபவத்தோட நின்றதில்ல, இது ஒரு பெரிய நோக்கத்துக்கான அழைப்பு. அந்த நோக்கம் என்னன்னா, இங்கதான் நம்மளோட தனிப்பட்ட மாற்றம் ஒரு பிரபஞ்ச அளவுல முக்கியத்துவம் பெறுது. நம்ம வாழ்க்கை கடவுளோட கட்டளைகளை கடைபிடிக்க முடியும்னு நிரூபிக்கிற ஒரு சாட்சியா மாறுது. இதன் மூலமா சாத்தானோட குற்றச்சாட்டுகளை நம்ம வாழ்க்கை பொய்யாக்குது.
அப்போ கடைசியா நாம இந்த ஒரு கேள்விக்கு தான் வரோம். பரிசுத்த ஆவியால வழிநடத்தப்படுற ஒரு வாழ்க்கை கடைசியில எதை நிரூபிக்க முயற்சி செய்யுது? இது நம்மளோட தனிப்பட்ட ரட்சிப்பை பத்தி மட்டும்தானா, இல்ல இதை விட பெரிய ஒரு உண்மையை பத்தினதா? யோசிச்சு பாருங்க. நன்றி.